சிம்பிளாக ஈஸியாக கோதுமை மாவு வெல்லம் வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இது வந்து குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஹாரி ஸ்பெஷல் தெக்குவான்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. அதே சமயம் இது வந்து ஆயிலையும் அப்சர்வ் பண்ணாது. மைதாவோ பேக்கிங் சோடாவோ இல்லாமல் பண்ண போகிறோம். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து விடலாம். டீ காஃபிக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வெல்லம் எடுத்துக்கலாம். வெல்லம் அப்படிங்கிறது நம்ம ஒரு கப் எடுத்துக்க போகிறோம். நீங்கள் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, ப்ரௌன் சுகர் இது வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா ஃபைனாக வந்து துருவிட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் அந்த வெல்லம் வந்து கரைஞ்சிடும். ஸோ எதுவுமே இல்லாத போது நீங்கள் நார்மல் சுகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வெல்லம் போடுறதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரமாக ப்ரௌன் ஆகும். ஸோ சின்ன சின்ன டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக செஞ்சிடலாம். ஒரு பவுலில் கால் கப் தண்ணியும் ஒரு கப் வெல்லமும் போட்டு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. அந்த வெல்லம் கட்டி எல்லாம் உடஞ்சி நல்லா வந்து ப்யூராக வந்துடும். இப்போ இதை வந்து நல்லா வடிச்சுக்கலாம். கோதுமை மாவு ஒன்றரை கப் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா ரவை கால் கப், Desiccated coconut கால் கப், கொஞ்சம் வந்து சோம்பு, அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி. ஸோ இவ்வளோ தான் இதுக்கு தேவைப்படும். இதுக்கு வந்து பேக்கிங் சோடா சொன்ன மாதிரி போட மாட்டாங்க, தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது மூணு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். நெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அந்த வெல்லத்தோட சிரப்பை வடிகட்டி தான் ஊற்றணும். ஏன்னா அதில் வந்து சின்ன சின்ன தூசு இருக்கும், அதனால தான் வடிகட்டுறோம். ஸோ இந்த வெல்லம் வந்து ரொம்ப சூடாலாம் இருக்கக்கூடாது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு கையிலேயே பிசைஞ்சுக்கலாம். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு நல்ல ஒரு டைட்டான டோ மாதிரி தான் நம்ம பண்ணணும். தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணியை ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு தண்ணியை தூவிட்டு இந்த மாதிரி டைட்டான மாவு மாதிரி கொண்டு வந்துட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். உங்களுக்கு டைம் இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் அப்படியே கூட பண்ணலாம். இப்போது எடுத்து பார்த்தா தெரியும், இது ஒரு குக்கியோட டோ மாதிரியே தான் இருக்கும். இது அப்படியே வந்து தேய்ச்சிட்டு தேவையான ஷேப்பில் நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மோல்டு இருக்கும். பட் ஆனால் மோல்டெல்லாம் இல்லைன்னா நீங்கள் ஈஸியாக எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் மாவு தூவணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா இது வந்து டைட்டான மாவு தான், அதனால் கீழெல்லாம் எதுவுமே ஒட்டாது. அப்படியே தேவைப்பட்டால் கொஞ்சம் கோதுமை மாவு வந்து தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தே தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா திக்காக தான் இருக்கணும். ரொம்ப தின்னாக தேய்ச்சிங்க அப்படின்னா ரொம்ப முறுமுறுன்னு ஆகும், உங்களுக்கு அந்த பிஸ்கட் மாதிரி வராது. ஸோ இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு மோல்டு இருந்தால் எடுத்துக்கோங்க. இன்கேஸ் இது மாதிரியெல்லாம் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ரவுண்டாக ஏதாவது ஒரு பவுலு மூடி இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம் வச்சு.
எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு நான் திரும்ப வந்து தேய்ச்சி இதே மாதிரி தான் ஷேப் பண்ண போகிறோம். நம்ம வந்து கத்தியிலேயே வந்து ஷேப் பண்ணிக்கலாம். தெக்குவோட ஷேப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இலை மாதிரி இருக்கும். ஸோ டூத் பிக்காக இருக்கட்டும், எதில் வேணாலும் நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம். நீங்கள் ஷேப்பெல்லாம் பிடிக்கலைன்னா அப்படியே கூட நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து நல்லா சூடான எண்ணெயில் போட்டுட்டு ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இது வந்து நெய்லேயும் ஃப்ரை பண்ணலாம். உங்கள்கிட்ட நெய் கிடச்சிதுன்னா நெய்யில் ஃப்ரை பண்ணுங்கள். நெய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியான மாதிரி இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் வந்து டைரெக்டாக சன்ஃப்ளவர் ஆயிலில் ஃப்ரை பண்ணுங்கள். அது கொஞ்சம் லைட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஃப்ளேவர் எல்லாமே இருக்கும். அதனால் இப்போது சூடான எண்ணெயில் போட்டுட்டு நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ மீடியம் ஃப்ளேமில் தான் பர்ஃபெக்டாக இருக்கும், ரொம்ப ஹையில் வைக்க வேணாம். இதில் வந்து கோதுமை மாவு வெல்லம் போட்டிருக்கிறதுனால நீங்கள் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா அது அப்படியே ப்ரௌன் ஆகிடும். ஸோ அப்படி எப்போவுமே பண்ணக்கூடாது. ஸோ நல்லா வந்து ஃப்ரை பண்ணும்போது மட்டும்தான் லோ மீடியம் ஃப்ளேமில் இது வந்து நல்லா மொறுமொறுன்னு வரும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துடும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கணும். இதில் desiccated coconut இல்லைன்னா நீங்கள் நார்மல் தேங்காயை வறுத்து கூட போட்டுக்கலாம். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்ட்ங்கிற வெப்சைட்டையுமே ஃபிஃப்டீன் இயர்ஸ் ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. இது ஆறுனதுக்கப்புறம் மட்டும்தான் நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வைக்கணும். ஸோ உங்களுக்கு உள்ளே எப்படி இருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், அதே சமயம் நல்லா கடித்து சாப்பிட்ற மாதிரி நம்ம எப்படி ஒரு cookies பிஸ்கட் இருக்குமோ அதே மாதிரியே தான் இருக்கும்.